WORLD FOOD SAFETY DAY இது எங்கே கொண்டாடுறாங்க தெரியுமா? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். WORLD FOOD SAFETY DAY June 7ஆம் தேதி உலகம் ஃபுல்லாக இதை கொண்டாடுறாங்க, உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஃபுட் சேஃப்டி டே, அதாவது வேர்ல்டு ஃபுட் சேஃப்டி டே அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2018லேருந்து ஃபுட் செக்யூரிட்டி டேவாக வந்து இதை அனுசரிக்கிறாங்க. நம்மளுடைய ஃபுட் வந்து பாய்சன் இல்லாமல் இருக்கணும், இயற்கையாக இருக்கணும், அதற்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்துறதுக்காக தான் இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. வேர்ல்டு ஹெல்த் அசம்பிளியில் வந்து 2020ல் ரெசல்யூஷனே பாஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாரோட சேஃப்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்து அதற்கான முக்கியமான வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்து சாப்பிடணும், இயற்கையாக சாப்பிடணும் அப்படின்றது தான் இந்த நாளோட நோக்கம். ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.